Hi friends, welcome to Great Indian Kitchen. நம்ம இன்றைக்கி நல்ல சூப்பரான டேஸ்டியான மொறு மொறு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு 15 to 20 மினிட்ஸ்க்குள்ளே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் முறுக்கு செய்கிறவங்களாக இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்டியாக வரும். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா ஃபைன் பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சல்லடை வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா சலிச்சு விட்டுறலாம். பாருங்கள், இப்போ நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கருப்பெள்ளு சேர்த்துக்கோங்க. நீங்கள் எள்ளுக்கு பதிலாக ஓமம் இல்லைனா சீரகம் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி இதை நல்லா கலந்து விட்டுட்டோம்னா எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து பிசைய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்டர் ஷேப்புக்கு உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு டைமும் மாவு எடுக்கும் போதும் மீதி இருக்க மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஈர துணி போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி ஒரு 3 ஓட்டை இருக்க அச்சு எடுத்திருக்கேன். இந்த முறுக்கு மேக்கரில் ஃபுல்லாக எண்ணெய் தடவி விட்டுக்கலாம்.
இப்போ இதுக்குள்ளே மாவை வச்சுட்டு மூடி வச்சுருங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டிலையோ இல்லை ஒரு சின்ன பிளேட்லேயோ பேக் சைடில் லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுட்டு இதில் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கடைசியாக இருக்க மாவை ஒட்டி விட்டுறணும். பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சு நம்ம டேரெக்டாக எண்ணெயிலேயே அப்படியே போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கரண்டிலேருந்து டேரெக்டாக அப்படியே போட்டுடலாம். பாருங்கள், இந்த கரண்டியை அப்படியே திருப்பி விட்டால் கரெக்டாக முறுக்கு வந்து விழுந்துடும். எண்ணெயில் முறுக்கு சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி விட்டு நல்லா மொறு மொறுன்னு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இந்த பபிள்ஸ்லாம் நல்லா அடங்கிட்டு எண்ணெய் நல்லா தெளிவாக தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் மாவு நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இப்போ பபிள்ஸ்லாம் போயிட்டு எண்ணெயோட சலசலப்பு நல்லா குறைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி அடுத்த பேட்சையும் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் டேரெக்டாக எண்ணெயில் அப்படியே பிழிஞ்சு விடுறதுனாலும் ஓகே தான். ஆனால் எண்ணெய் சூடாக இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், நல்ல மொறுமொறுப்பான ரொம்ப டேஸ்டியான முறுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன். எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.